அந்த உயிர்கள் இறுதிக்காட்டத்திலே தமக்கான ஒரு நீதி வணக்கம் இன்றைய தினம் செம்மணி சந்தில வந்து ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலை வந்து காணப்படுது இன்றைக்கும் இல்லாத அளவுக்கு இந்த செம்மணி புதைக்கொழி தொடர்பாக ஒரு போராட்டத்தை வந்து முன்னெடுக்கிறதுக்கு நிறைய மக்கள் வந்து இந்த இடத்துல வந்து வந்திருக்கணும் உங்களுக்கு தெரியும் இந்த செம்மணி புதைகளி வந்து தோண்ட ஆரம்பித்ததுலேருந்தே பல்வேறு விதமான கோரிக்கைகளை வந்து மக்கள் முன்வைத்து பல அமைப்புகளும் தங்களுடைய ஆதரவுகளை அதோட பல்வேறு பல்கலைக்கழக மாணவர்களில் இருந்து எல்லாருமே தங்களுடைய போராட்டங்களை வந்து இந்த இடத்துல வந்து செய்து கொண்டு இருக்கிறது வந்து வளமே அதே மாதிரி இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய மக்கள் நூற்றுக்கணக்கான மக்கள் வந்து இந்த இடத்துல வந்து ஒரு போராட்டத்தை வந்து முன்னெடுத்துக்கிட்டார்கள் அது தொடர்பாகத்தான் இந்த காணொலி வந்து அமைய போகுது தினம் இங்கே வந்து மக்கள் கூட்டமும் வந்து அதிகமாக வந்து காணப்படுறதால அதிக அளவான பொலிஸ் பாதுகாவலர்கள வந்து இந்த இடத்துல வந்து குதி குவிக்கப்பட்டிருக்கிறோம் செம்மணி புதகளி தொடர்பான அகழ்வுகள் அங்கே வந்து எலும்பு கூடுகள் வந்து அந்த அகழ்வுகளில் வந்து கண்டுபிடிக்கப்பட்டதை தொடர்ந்து இப்போ கடந்த காலங்களாக வந்து அந்த அகழ்வாராட்சிகள் வந்து இடம்பெற்றுக்கொண்டிருந்தது அதுக்கு பிற்பாடு பாதிங்கன்னு சொன்னால் இந்த அகழ்வாராட்சிகளை வந்து நிதி பற்றாக்குறை காரணமாக விட்டுமுழுதாக நிப்பாட்டப்பட போகின்றது என்ற தகவல்கள் வந்து வந்திருந்தது அதனைத் தொடர்ந்தும் இந்த இடத்துல வந்து போராட்டங்கள் வந்து முன்னெடுக்கப்பட்டிருந்தது இப்போ கடந்து வருகின்ற காலங்களில் வந்து ஐக்கிய நாடுகள் சபை மனித உரிமை ஆலைக்குழுவில் இருந்து ஒரு முக்கியமாக முக்கியஸ்தர் வந்து இலங்கைக்கு வருகை தரப் போகிறார் என்கின்ற தகவல்களும் வந்து கிடைக்கப்பட்டிருக்குது இப்போ இந்த மக்கள் வந்து தங்களுக்கான அந்த நீதியை வந்து கோரி இந்த போராட்டத்தில் வந்து இந்த இடத்துல வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கணும் இன்றைய தினம் பாருங்கள் இந்த இடத்துல வந்து எவ்வளவு தூரத்துக்கு வந்து மக்கள் கூட்டம் வந்து வந்திருக்கணும் தங்களுக்கான அந்த நீதியை வந்து கோரி கண்களை விழித்து వెണ്ടും వెണ്ടും సర్వేసేనీతి వెണ്ടും వెണ്ടും సర్వేసేనీతి వెണ്ടും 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 వెండి వెണ്ടും వెండి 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 వెണ്ടും వెണ്ടും

வேண்டும் பதில் கோடுக்கோடு பதில் கோடு பதில் கோடி பதில் கோடு வேண்டும் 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 இதில் பாருங்க மக்கள் வந்து ஒரு பதாதை உண்டு எந்திருக்கணும் அதில் குறிப்பிடப்பட்ட விஷயத்தை பாருங்கள்

மண்ணுக்குள்ளே விதைக்கப்பட்டங்கள் உறவுகளுக்கு மண்ணுக்குள்ளே புதைக்கப்பட்டங்கள் உறவுகளுக்கு மண்ணுக்குள்ளே புதைக்கப்பட்டங்கள் உறவுகளுக்கு மண்ணுக்குள்ளே புதைக்கப்பட்டங்கள் உறவுகளுக்குள்ளே விதைக்கப்பட்டங்கள் உறவுகளுக்கு

இன்றைய தினம் தமிழக தாயத்தில் இருக்கின்ற எட்டு மாவட்டங்களிலும் இருந்து பொது அமைப்புகள் மற்றும் விவசாய அமைப்புகள் மீனவர் அமைப்புகள் அதோடு சார்ந்த சமூக செயற்பாட்டாளர்கள் எல்லாம் இணைந்து வடக்கு கிழக்கிலே இன்று இடம்பெற்று கொண்டிருக்கின்ற எங்களுடைய நிலங்களின் அபகரிப்பு அது மாத்திரமல்லாமல் விஷேடமாக யாழ்ப்பாணத்திலே செம்மணியிலே தாயை குழந்தை அள்ளிக்கொண்டிருப்பது போன்றும் இவ்வாறான ஒரு மனித அவலம் இந்த மண்ணிலே நடந்து வர இருக்கின்றது இதுதான் வெளிப்படுத்தி காண்டு கொண்டிருக்கின்றது அதே போன்று பல இடங்களிலே இவ்வாறான ஆக்கிரமிப்புகள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றது இதற்கான ஒரு நீதி இந்த காலகட்டத்திலே ஐநாவினுடைய உயர்ஸ்தானிகர் இந்த மண்ணுக்கு ஒன்பது ஆண்டுகளுக்கு பிற்பாடு வருகின்றார் அவர்களுடைய பார்வைக்கு இந்த செம்மணி மனித புதைகுழி அந்த உயிர்கள் இறுதி தமக்கான ஒரு நீதி எவ்வாறாயினும் தன்னுடைய உறவினர் ஒருவனும் ஊடாக கிடைக்கும் என்பதனை எதிர்பார்த்து தான் அந்த இறுதியாக அந்த உயிர்களை விட்டிருப்பார்கள் அவர்களுக்கான நீதிக்காக இன்று இத்தனை உறவுகள் நாங்கள் ஒன்று சேர்ந்திருக்கின்றோம் அவர்களுடைய ஆத்மா என்று ஓரளவு அந்த சொர்க்கத்தினுடைய வாசலை எட்டியிருக்கும் அதுபோன்று அம்பாறையிலே இன்று நில ஆக்கிரமிப்புக்காக எவ்வா ஆன்மீகத்தினுடைய உச்சத்தை போதித்த நில போக்கிரமிப்புகளை செய்திருக்கிறார்கள் உகந்த என்பது தமிழர்களுடைய வழிபாட்டு தலங்களிலே மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு இடம் அந்த இடத்திலே தற்பொழுது புத்த பெருமானனுடைய நில ஆக்கிரமிப்புக்கான அடையாளம் விடப்பட்டிருக்கின்றது அதுபோன்று அம்பாறை தொடக்கம் இங்கு யாழ்ப்பாணம் வரையிலான எல்லா பிரதேசங்களிலும் தமிழர்களுடைய காணிகளை ஏதோ ஒரு வகையிலே அபகரித்துக் கொண்டிருக்கின்றார்கள் இயற்கை வளங்களை இவையெல்லாம் இந்த பிரதேசத்திலே எங்களுடைய மக்கள் அனுபவிக்க வேண்டியவை ஆகவே அரசு சமத்துவமான ஒரு ஆட்சியை நாங்கள் இங்கு வழங்குவோம் குழந்தைகள் என்கின்ற அடிப்படையிலே தங்களுடைய ஆட்சி அமைத்துக் கொண்டார்கள் என்று அவர்களினுடைய வார்த்தைகளினுடைய மாயம் ஓரளவுக்கு வடக்கு கிழக்கில் இருக்கின்ற தமிழர்களுக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கின்றோம் ஆகவே சர்வதேச ரீதியிலே செம்மணி புதைகுலிக்கான நீதி നിശ്ചയപ്പെടുത്തും എങ്ങനെയാണ് പ്രദേശങ്ങളിലെത്തി എട്ട് മാവട്ടത്തെ സേവന സമൂഹങ്ങൾ സമൂഹത്തിൽ மற்றும் மீனவர்கள் விவசாயிகள் மற்றும் பல்வேறு துறை சார்ந்த நபர்களும் எட்டு மாவட்டத்திலிருந்து அம்பாறை தொடக்கம் மட்டக்களப்பு கிளிநோச்சி முள்ளத்தீவு வவுனியா யாழ்ப்பாணம் திருவோணமலை எட்டு மாவட்டத்திலிருந்தும் நாங்கள் இங்கு ஒன்று கூடிய ஒரு செய்தியை இந்த அரசுக்கு பகிரங்கமாக சொல்கிறோம் எங்களுடைய வடகிழக்கு பகுதிகளில் தற்போது கண்டெடுக்கப்படுகின்ற மனித புதைகுலிகள் யாரால் இந்த அநியாயம் இழைக்கப்பட்டது என்பதை இந்த அரசு துணிவுடன் தெளிவுடனும் சர்வதேசத்துக்கும் எங்களுக்கும் நீதி வழங்க வேண்டும் இதில் சர்வதேசம் தலையிட வேண்டும் அவர்களுடைய மேற்பார்வையில் தற்போது மன்னார் முல்லைத்தீவு யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுலிகளில் நடக்கின்ற விடயங்களை அவர்களின் தலைமையின் கீழ் ஆய்வு செய்யப்பட வேண்டும் என்ன நடந்தது என்று எங்களுக்கு சொல்ல வேண்டும் எங்களுடைய உறவுகளை நாங்கள் இன்று வரைக்கும் தேடிக்கொண்டிருக்கின்றோம் நடந்ததை நடந்ததான்படி சொல்வதற்கு இந்த அரசு முன்வர வேண்டும் ஏனென்றால் கடந்த கால அரசுகளை காப்பாற்றி கொண்டிருப்பதை நாங்கள் ஒருபோதும் விரும்பவும் இல்லை ஆகவே நாங்கள் சிவில் சமூகங்கள் ஒன்று சேர்ந்து இந்த செய்தியை சொல்லுகின்றோம் இங்கே நாங்கள் வந்ததன் நோக்கம் தற்போது அகழ்வு பணியில் இருக்கின்ற எங்களுடைய செம்மணி புதைகுழி வந்து நடந்ததை தெளிவாக சொல்வதற்கு சர்வதேச மேற்பார்வையின் கீழ் அது முன்னெடுக்கப்பட வேண்டும் அதற்கு தாமதமற்ற நிதியினை இந்த அரசு ஒதுக்கப்பட வேண்டும் ஆகவே இதில் நடந்தது மிக விரைவாக சர்வதேச ஒத்துழைப்புடன் எங்களுக்கு வழங்க வேண்டும் அதே நேரத்தில் தற்போது இருபத்தி மூன்று தொடக்கம் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் ஐநாவினுடைய ஆணையாளர் ஒன்பது வருடங்களின் பின் இலங்கைக்கு வர இருக்கின்றார் ஆகவே நாங்கள் பொது ஊடகங்களில் அறிகிறோம் இந்த விடயத்தில் இந்த மனித புதைகுழியினுடைய விடயத்திலும் அவரது பார்வை மிகவும் அதிகமாக இருக்க வேண்டும் அதற்கு இந்த அரசை வலியுறுத்த வேண்டும் அவர்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுப்பதில் அவரது பங்கு இருக்க வேண்டும் அதே போல இன்று வரை போராடி கொண்டிருக்கின்ற எங்களுடைய காணாமல் போன அம்மாமார் வீதிகளில் போராடி கொண்டிருக்கிறார்கள் அதே போல எங்களுடைய காணிகளை நாங்கள் கொடுத்து போட்டு பறித்து எடுத்து போட்டு அவர்கள் இன்றுவரையும் தெருவில் விட்டு கொண்டிருக்கின்றார்கள் அந்த காணிகளை மீள ஒப்படைக்கப்பட வேண்டும் போன்ற பல்வேறு விடயங்களை அவர் கவனம் செலுத்த வேண்டும் என்றதை நாங்கள் இந்த இடத்துல ஆணித்தரமாக வடகிழக்கு ஒருங்கிணைப்பு குழு சார்பாக உங்கள் முன் ஊடக நண்பர்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது மன்னாரில் கண்டுபிடிக்கின்றது எந்த ஒரு புதைகுழி விசாரணைகளும் இதுவரை நீதியான இறுதி தீர்ப்பை எட்டவில்லை அதே போல மாவட்டத்திலும் கண்டுபிடிக்கப்பட்ட புதைகுலிக்கு அரசாங்கமானது இதுவரைக்கும் நீதி ஒதுக்க முன்வரவில்லை இன்னும் சில நாட்கள் பொறுத்திருப்போம் ஆனால் இதற்கு ஒரே ஒரு தீர்வாக சர்வதேசத்தில் மட்டும்தான் சர்வதேச தரத்திலான ஒரு விசாரணை சர்வதேச பங்களிப்புடன் சர்வதேச நீதியுடன் இவ்வாறான விசாரணைகள் கண்டுபிடிக்கப்பட்டு தமிழர்களுக்கான நீதி கிடைக்க வேண்டும் என்பதுதான் தமிழ் மக்கள் ஒருவர்களுடைய கடமை அதாவது தற்பொழுது ஐநா மனித உரிமை ஆணையாளர் இலங்கை வர இருக்கின்ற இந்த நிலையில் குறிப்பிட்ட நிலையங்களை பார்வையிட வேண்டும் மக்களுடைய தமிழ் மக்கள் ஒவ்வொருடைய மக்களுடைய நிலையங்களை அவர் அவதானிக்க வேண்டும் கேட்க வேண்டும் உண்மைகள் கண்டுபிடிக்க வேண்டும் இந்த அரசாங்கம் வரும்பொழுது கூறியது ராணுவ முகாம்கள் அகற்றப்படும் என்று ஆனால் ராணுவ முகாம்கள் புதை குழு இதுவரையும் அவர்கள் கூட பின்தங்கி நிற்கின்றனர் விரும்புகின்றேன் நீங்கள் தொடர்ந்து மக்களை ஏமாற்றுகிறீர்கள் இது சர்வதேசம் புரிந்து கொள்ள வேண்டும் தமிழ் மக்களுக்கான நீதியான விசாரணை தேவை என்றால் சர்வதேசம் இங்கு வர வேண்டும் அவருடைய கண்காணிப்பில் உண்மையான நீதியான நேர்மையான விசாரணை கண்டுபிடிக்கப்பட வேண்டும் அதே நேரம் நில ஆக்கிரமிப்பு இந்த அரசாங்கமும் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கின்றது தையட்டி போராட்டத்தில் அண்மையில் கூட தையட்டியில் பிக்குமேற்கு ஒரு மடம் கட்டப்பட்டிருக்கின்றது ஆகவே இவர்களையும் எந்த மாற்றம் இல்லை இவர்களும் தமிழ் மக்களுக்கு எதுவும் செய்ய போறதில்லை அதே நேரம் அரசியல் கைதோ தொடர்ந்து இருக்கிறார்கள் எவரும் இல்லை விடுதலை செய்ய மாட்டோம் என்று இந்த அரசாங்கம் கூறுகின்றது ஆகவே இம்முறை சர்வதேச தரத்தில் அதாவது ஐநாவில் நிறைவேற்றப்படுகின்ற தீர்மானம் தமிழ் மக்களுக்கு சார்பானதாக இருக்க வேண்டும் தமிழ் மக்கள் எதை ஏற்று ஏற்றுக்கொள்கிறார்களோ அவ்வாறான ஒரு விசாரணை நடத்தப்பட வேண்டும் தமிழ் மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் தமிழ் மக்கள் தொடர்ந்து வடக்கு கிழக்கு சுபிச்சமாம் சுபமாம் பால சர்வதேசம் இங்கு சமூகம் வேண்டும் அவர்களுடைய முன்மொழிவிலேயே தமிழ் மக்கள் நீதி கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன் நன்றி வடக்கு கிழக்கு வாழ்நாம் பெண்கள் குழுக்களின் பிரதிநிதிகள் மனித உரிமை பாதுகாவலர்கள் காணாமல் ஆக்கப்பட்டோர் குடும்ப உறவுகள் கடற்தொழிலாளர் சங்க உறுப்பினர்கள் விவசாய அமைப்புகளின் பிரதிநிதிகள் சிவில் அமைப்புகள் மற்றும் ஊடகவியாளர்களுடன் இணைந்து இலங்கை அரசிடம் நீதி கோருகின்றோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஆடி மாதம் தமிழினத்தின் மீது நாடு முழுவதும் பரவலாக கட்டவிழ்க்கப்பட்ட இன வன்முறையுடன் இலங்கையின் வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் அரச அனுசரணையுடன் கூடிய வன்முறைகளும் படுகொலைகளும் விரிவாகின இலங்கை ராணுவம் இந்திய ராணுவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அரச அனுசரணை பெற்ற தமிழ் ஆயுத குழுக்கள் சிங்கள மற்றும் முஸ்லீம் ஊர்காவல் படையினர் ஆகியோரால் தமிழ் பொதுமக்கள் பெண்கள் குழந்தைகள் அடங்கலாக குருடமான முறையில் வெட்டியும் சுட்டும் எரித்தும் படுகொலை செய்யப்பட்டனர் குறிப்பாக பலர் இளமையரச படையர்களினால் கூட்டாக கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டனர் அதேபோல் விடுதலை போராட்டத்தின் ஆரம்ப காலங்களில் தமிழ் ஆயுத குழுக்களால் இயக்கங்களை சார்ந்தவர்கள் கடத்தப்பட்டு மாகாணத்தில் இருந்து முஸ்லிம்கள் வெளியேற்றப்பட்டதுடன் முஸ்லிம் பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டனர் சில இடங்களில் சிங்கள பொதுமக்களும் கொல்லப்பட்டனர் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதி யுத்தத்தின் போது இலங்கை அரசால் தமிழ் இன அழிப்பு மேற்கொள்ளப்பட்டது சரணடைந்தவர்கள் கைது செய்யப்பட்டவர்கள் கையளிக்கப்பட்டவர்கள் நிரந்தரமாக காணாமல் இந்த பின்னணியில் இலங்கையின் வட மாகாணத்தில் மனித புதைகுழிகள் அடையாளம் காணப்பட்டு வருகின்றன மன்னார் மனித புதைகுழி இது தை மாதம் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மன்னார் பழைய சதோசா கட்டட பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்டது இதில் மொத்தமாக முன்னூற்றி இருபத்தி மூன்று எலும்புக்கூடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டன இதில் இருபத்தி எட்டு பேர் சிறுவர்களாகும் இந்த அகழ்வின் போது இலங்கையில் தயாரிக்கப்பட்ட மாரி பிஸ்கட் வெற்று பையொன்றும் வெளிப்பட்டது குறிப்பிடத்தக்கது முல்லைத்தீவு மாவட்டம் கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி இது ஆடி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது இதில் மொத்தமாக ஐம்பத்தி இரண்டு எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன குறிப்பாக விடுதலை புலிகள் இயக்க போராளிகளின் சீருடைகள் அவர்களின் இயக்க அங்கத்துவ தகடுகள் உள்ளாடைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன குறிப்பாக அதிகமான உள்ளாடைகள் பெண்களுக்குரியவையாகும் யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி இது பதிமூன்றாம் தேதி மாசி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கட்டுமான பணிகளின் போது முதன்முறையாக இப்பகுதியில் மனித எலும்புகள் கண்டுபிடிக்கப்பட்டன அதைத் தொடர்ந்து நீதிமன்ற கட்டளைமைக்கு அமைய வைகாசி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு அகழ்வுப் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டன இதுவரை பத்தொன்பது எலும்பு கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன இதில் மூன்று எலும்பு கூடுகள் சிசுக்களுந்தாகும் இவற்றை விட இன்னும் பல புதைகுழிகள் காணப்படலாம் என நம்பப்படுகின்றது பாடசாலை மாணவி கிருஷ்ணாந்தி குமரசாமி கூட்டு பாலியல் வல்லுறவு மற்றும் எதிராளியான முன்னாள் தொண்ணூற்றி எட்டில் நீதாய விளக்கம் வந்த முன்னிலையில் செம்மணியில் மனித புதைகுழி இருப்பதை வெளிப்படுத்தினார் இதன்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் யாழ்ப்பாணம் இராணுவ கட்டுப்பாட்டுக்குள் வந்ததுடன் ால் கைது செய்யப்பட்டு காணாமல் போன முன்னூறுக்கும் அதிகமானோர் செம்மணியில் புதைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஆரம்ப கட்ட விசாரணைகளில் பதினைந்து உடல்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டன தடயவியல் நிபுணர்களின் கூற்றுப்படி உடல்களில் சித்திரவதைக்குள்ளான தடயங்கள் காணப்பட்டுள்ளன இருபத்தி மூன்று ஆவணி மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு யாழ்ப்பாணம் தீவக பிரதேசங்களிலான மண்டை தீவு அல்லைப்பட்டி மண்கும்பான் ஆகிய இடங்களை சார்ந்த எழுபது இளைஞர்கள் இராணுவத்தினால் கொல்லப்பட்டனர் இதுவரையில் அவர்களுக்கு என்ன நடந்தது என்பது தெரியாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு காலப்பகுதியில் மண்டைதீவு பகுதியில் உள்ள கிணற்றிலிருந்து சடலங்கள் எடுக்கப்பட்டதாக செய்திகள் வெளிவந்தனர் இராணுவத்தினால் கொண்டு செல்லப்பட்டவர்கள் கொல்லப்பட்டு மண்டைதீவு கிழக்கு பகுதியில் உள்ள கிணற்றுக்குள் போட்டு போடப்பட்டிருக்கலாம் என பரவலாக நம்பப்படுகின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஆவணி ஆறாம் தேதி இலங்கை இராணுவம் முஸ்லிம் ஊர்காவல் படையினரும் அம்பாறை மாவட்டம் திராய்கேணி கிராமத்தை சேர்ந்த ஐம்பத்தி நான்கு பேரை வெட்டி கொண்டனர் இதில் ஒரு பெண்ணும் அவரது ஒன்றரை வயது குழந்தையும் அடங்குவர் மற்றும் ஆகும் கொல்லப்பட்டவர்களை பொதுமக்கள் தாமே உடலங்களை ஒன்றின் மேல் ஒன்றாக போட்டு புதைத்துவிட்டு காடி தீவு அகதி அகதிகள் முகாமுக்கு சென்று விட்டனர் கிழக்கு மாகாணத்தில் பல கூட்டு படுகொலைகள் கூட்டு கடத்தல்கள் நடைபெற்றுள்ளன உதாரணத்துக்கு வந்தாறு மூலை பல்கலைக்கழக வளாகத்தில் இருந்து நூற்றி ஐம்பத்தி எட்டு பேர் இராணுவத்தால் கொல்ல கொண்டு செல்லப்பட்டு காணாமல் போயிருந்தனர் சத்தனு கொண்டானில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு புரட்டாதி ஒன்பதாம் தேதி அன்று ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஆறு பேர் குழந்தைகள் சிறுவர்கள் கற்பிணி பெண்கள் இளம்பெண்கள் ஆண்கள் உள்ளடங்களாக இராணுவத்தால் கொண்டு செல்லப்பட்டனர் அதன் பிறகு இவர்கள் பற்றி தகவல்கள் உறவினர்களுக்கோ ஊரவருக்கோ கிடைக்கவில்லை எனவே இலங்கை அரசானது பக்க சார்பற்று உண்மையை கண்டறிந்து நீதியை நிலைநாட்டவும் பொறுப்புக்கூறலை அமுல்படுத்தவும் வேண்டுமென நாம் அரசை கோருகின்றோம் வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழு இலங்கை இருபது ஆணி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து